வணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் இந்திய பயணம் மற்றும் பிரதமர் மோடியுடனான சந்திப்பை தொடர்ந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் இந்தியாவில் இருந்துள்ள அரிசி இறக்குமதியில் கட்டுப்பாடுகள் விதிக்க திட்டமிட்டுள்ளதாக அந்த செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்தியா மிக அதிக அளவில் அரிசியை அமெரிக்க சந்தையில் கொட்டுவதாக அமெரிக்க நிர்வாகம் குற்றம் சாட்டுகிறது. உண்மையில் இன்று உலகில் அதிக அரிசி ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா விளங்குகிறது. மத்திய கிழக்கு உட்பட உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து அரிசி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதுபோலவே அமெரிக்காவுக்கும் கணிசமான அளவு இந்திய அரிசி செல்கிறது என்பதுதான் உண்மையாகும். ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது இந்தியாவிலிருந்து நடைபெறும் அரிசி இறக்குமதியின் மீது கண் வைத்துள்ளது. ஒருவேளை ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து நடைபெறும் அரிசி இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளார் அல்லது கூடுதல் வரி சுமத்தியுள்ளார் என்பதாக செய்திகள் விரைவில் வெளியாகலாம். அத்தகைய சாத்தியக்கூறுகள் நிச்சயம் காணப்படுகின்றன. இந்தியாதான் அதிக அளவில் அரிசியை ஏற்றுமதி செய்கிறது, எப்படி இந்தியாவுக்கு நமது சந்தையில் இவ்வளவு அரிசி இறக்குமதி செய்ய முடிகிறது என்று ட்ரம்ப் கேட்கும் ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது சமீபத்தில். எனவே அடுத்து ட்ரம்பின் நடவடிக்கை இந்தியாவிலிருந்து நடைபெறும் அரிசி இறக்குமதியை பாதிக்கக்கூடும். இங்கு அடிப்படை பிரச்சனை என்னவென்றால், அமெரிக்காவில் ஏராளமான விவசாயிகள் உள்ளனர். அந்த விவசாயிகள் ஒரு பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளார்கள். அந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் காரணம் வெளிநாட்டவர்கள்தான் என்ற கோட்பாட்டை வலியுறுத்துகிறார் ட்ரம்ப். அமெரிக்கர்களுக்கு வேலை இல்லாதது போன்ற பிரச்சனைகளுக்கும் வெளிநாட்டவரே காரணம் என்று கூறுகிறார். அமெரிக்கர்களை விட திறமைசாலிகளைத்தான் அந்த வேலைக்கு வைக்கிறோம் என்ற உண்மையை மறைத்து வெளிநாட்டவர் கவர்ந்து கொள்வதாக கூறுகிறார். அவ்வாறு அவரது அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகி எல்லாவற்றுக்கும் வெளிநாடுகளையே அல்லது இந்தியாவையே காரணம் காட்டுகிறார். அமெரிக்க விவசாயிகள் நஷ்டமடைந்தால் அதற்கு காரணம் இந்தியா அல்லது தாய்லாந்து தான் என்று சொல்வார். எனவே இந்தியாவிலிருந்து நடைபெறும் அரிசி இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க அமெரிக்க நிர்வாகம் சமீப காலத்திலேயே முயற்சிக்கலாம். ஆனால் அது இந்தியாவை பெரிய அளவில் பாதிக்கும் என்று சொல்ல முடியாது. இந்தியா அமெரிக்காவுக்கு அரிசி ஏற்றுமதி செய்கிறது என்பது உண்மைதான், அது நமது ஒரு சந்தைதான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய அரிசி சந்தை அமெரிக்கா அல்ல. உலகில் மிக அதிக வரியை இந்தியாவிற்குத்தான் விதித்துள்ளார் ட்ரம்ப். ஐம்பது சதவிகித வரி வேறு எந்த நாட்டிற்கும் விதிக்கப்படவில்லை. இதன் உண்மையான காரணம் என்னதான் உள்ளது? ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தான் சொன்னது போல அமெரிக்கா தான் போரை நிறுத்த வைத்தது என்று இந்தியா சொல்லவில்லை. பாகிஸ்தானுக்கு ட்ரம்பை புகழ வேண்டிய தேவை இருந்தது, அவர்கள் புகழ்ந்தார்கள். ஏனெனில் பாகிஸ்தான் தோல்வியை ஒப்புக்கொண்ட பின்னர்தான் போர் நிறுத்தப்பட்டது என்பதை பாகிஸ்தானால் வெளிப்படையாக சொல்ல முடியாதல்லவா? அதனால் அமெரிக்கா தலையிட்டதால் போரை நிறுத்தினோம் என்று சொல்வதுதான் தொடை நடுங்கி அசிம் முனீருக்கும் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அரசுக்கும் அங்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் தான் அவர்கள் அவ்வாறு ஒரு கதை வசனத்தை உருவாக்கினார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அமெரிக்காவையோ ட்ரம்பையோ புகழ்ந்து பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை. இந்தியா நடந்த உண்மையை சொன்னது. அந்த உண்மை பேச்சு ட்ரம்பிற்கு பிடிக்கவில்லை.
ட்ரம்பை பொறுத்தவரை தான் தான் அணு ஆயுத போர் நடக்கவிருந்ததை தடுத்ததாகவும், தான் தான் உலகின் சமாதான பூரான், மன்னிக்கவும் சமாதான புறா என்றுமெல்லாம் தன்னைத்தானே சொல்லிக் கொண்டார். அதோடு மற்ற நாடுகளும் சொல்ல வேண்டுமென்று நினைத்தார். பாகிஸ்தான் அதை செய்தது, ஆனால் இந்தியா செய்யவில்லை. அது ட்ரம்பின் ஆணவத்தை பாதித்திருந்தது. எனவே அதன் பெயரில் இந்தியாவை குறிவைக்க தொடங்கினார் ட்ரம்ப். இப்போது அரிசி என்ற விஷயம் வரை அது எட்டி நிற்கிறது. அமெரிக்க அரசியலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு எல்லா வழிகளையும் மேற்கொள்கிறார் ட்ரம்ப். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க அரிசி விவசாயிகள் அடையும் பாதிப்பிற்கு இந்தியாவிலிருந்து அதிகமான அரிசி இறக்குமதி செய்யப்படுவதுதான் காரணம் என்று ஒரு கருத்தை உருவாக்கும் நகர்வுகளுக்குள் செல்கிறார். இது இந்தியாவை பாதிக்குமா என்று கேட்டால் இந்தியாவின் அரிசி ஏற்றுமதியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று பொதுவாக வல்லுநர்கள் கருதுகின்றனர். அதற்கு காரணம் அரிசி வணிகத்தின் அளவில் இந்தியாவின் மிகப்பெரிய சந்தை அமெரிக்கா அல்ல என்பதுதான். உலகில் பல நாடுகளுக்கு அரிசி தேவை உள்ளது. அதனால் புதிய சந்தைகளை திறந்து கொள்ளும் இந்தியா. அமெரிக்கா இப்போது அரிசி இறக்குமதியில் கூடுதலான கட்டுப்பாடுகள் விதித்தாலும் இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவு எதுவும் ஏற்படாது. ஏற்கனவே ஐம்பது சதவிகித வரியை காரணமின்றி இந்தியாவின் மீது அமெரிக்கா விதித்துள்ளது. இந்தியா எவ்வளவு தூரம் போகும், எத்தனை நாட்கள் இந்தியா அமெரிக்கா அழுத்தத்தை தாங்கி நிற்கும் என்று ட்ரம்பும் அமெரிக்காவும் நமது பொறுமையை சோதிக்கிறார்கள். முற்றிலும் சரணாகதி அடையும் இந்தியாதான் அவர்களுக்கு தேவையாக உள்ளது. அதாவது எந்த ஒப்பந்தத்திற்கும் நாங்கள் தயார், இனி எங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று இந்தியா அமெரிக்காவிடம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அவர்கள். அந்த எண்ணத்துடன் கூடிய முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டால் இந்தியா அமெரிக்காவிடம் மண்டியிடும் என்று நினைக்கிறது அந்நாடு. பல வடிவங்களில் அந்த அழுத்தத்தை அவர்கள் நம்மீது செலுத்த முயற்சி செய்வார்கள். எதிர்காலத்தில் மருந்து பொருட்களின் விஷயத்தையும் donald trump கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உள்ளன. எப்படி அழுத்தம் கொடுத்து இந்தியாவை வளைத்துக் கொள்ள முடியும் என்று அவர்கள் முயற்சி செய்து பார்ப்பார்கள். இந்தியா அமெரிக்காவின் அந்த அழுத்தத்தை தாங்கி நிற்க முடிந்தால் இந்தியாவை அவர்கள் எளிதில் வீழ்த்த முடியாது என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ளும். அப்படி புரிந்து கொள்ளும் போது நியாயமான ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா தயாராகி வரும். மாறாக இந்தியா அமெரிக்கா அழுத்தத்திற்கு வளைந்து கொடுத்தால் அமெரிக்கா இந்தியாவிற்கு எந்த மதிப்பும் கொடுக்காது என்பதுதான் உண்மையாகும். பல விதங்களில் அந்த அழுத்தத்தை அவர்கள் செலுத்த முயற்சிப்பார்கள். தேஜஸ் விமானங்களின் என்ஜினை தாமதப்படுத்துவது முதல் ஒவ்வொரு விஷயத்திலும் எடுத்து பார்த்தால் அவை அனைத்தின் பின்னணியிலும் அமெரிக்காவின் சுயநல நோக்கங்களே உள்ளன. அவற்றின் தொடர்ச்சியாக இப்போது அமெரிக்கா இந்தியாவின் அரிசி விவசாயிகளை இலக்கு வைக்கிறது. அதன் மூலம் மோடி அரசாங்கத்தின் மீது அழுத்தம் ஏற்படுத்த முடியுமா என்று பார்க்கிறார் புலிகேசி அதிபர். ஆனால் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியாவின் மிகப்பெரிய சந்தை அமெரிக்கா அல்ல, நமக்கு இதர பல கூட்டாளிகள் உள்ளனர். அதனால் இந்தியா புதிய சந்தைகளை திறந்து நமது பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் அமெரிக்காவின் இதுபோன்ற அழுத்தங்களை நாம் சமாளிக்க முடியும். என்னவானாலும் அமெரிக்கா என்ற நாட்டின் உண்மையான சுபாவத்தை இன்றைய தலைமுறை இந்தியர்களுக்கு தமது செயல்களின் மூலம் காட்டிக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். பழைய தலைமுறையினர் நன்கு அறிவார்கள். புதிய தலைமுறையினர் இந்தியாவுடன் மிக நல்ல நட்புறவு பேணிய ஒரு நாடாகத்தான் அமெரிக்காவை பார்த்திருக்கிறார்கள். பழைய காலத்தில் பின்னால் நின்று குத்திய அமெரிக்காவை பற்றி அவர்களுக்கு அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஓரளவிற்கு கேள்விப்பட்டதே உள்ளது.
ஆனால் இன்றைய அமெரிக்கா உட்பட வெளிநாடுகளில் சென்று சுக வாழ்க்கை வாழ விரும்பும் இந்திய இளைஞர்களுக்கு கொடிய விஷமுள்ள பாம்புகள் தான் அவர்கள் எல்லாம் என்பதை அமெரிக்கா காட்டிக் கொடுத்திருக்கிறது.